வடக்கு இஸ்ரேலின் மின் சப்ளை துண்டிப்பு. பதுங்கு குழியில் 10,000 பேர் தஞ்சம். ஹிஸ்புல்லாவின் தொடர் தாக்குதல் எதிரொலியாக வடக்கு இஸ்ரேலின் பல நகரங்களில் சனிக்கிழமை தொடர்ந்து அபாய எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டுள்ளது. லெபனான் எல்லையை ஒட்டிய பகுதியில் இருந்து ஆக்கிரமிப்பு செட்டிலர்கள் பெரும்பாலானோர் ஏற்கனவே வெளியேற்றப்பட்டுவிட்டனர். சில செட்டில்மென்ட்களில் தொடர்ந்து ஆக்கிரமிப்பாளர்கள் குடியிருந்து வருகின்றனர். இந்த நிலையில் வடக்கு எல்லையில் உள்ள Al Jalil, Safed, Biriya, Amuka, Mishmar, Hayarden, Ayelet HaShahar மற்றும் அல்மா ஆகிய பகுதிகளை குறிவைத்து சனிக்கிழமை ஹிஸ்புல்லா தொடர் தாக்குதல்களை நடத்தியது. இதனால் எழுந்த அபாய எச்சரிக்கை ஒலி காரணமாக ஆக்கிரமிப்பு செட்டிலர்கள் பதுங்கு குழிகளில் தஞ்சமடைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்டோர் பாதாள பதுங்கு அறைகளில் இவ்வாறு தஞ்சமடைந்ததாக கூறப்படுகிறது. தேவையில்லாமல் யாரும் வெளியில் நடமாட வேண்டாம் என நகர நிர்வாகம் அறிவுரை வழங்கியுள்ளது. சனிக்கிழமை உயர் அழுத்த மின் அமைப்புகளை ஹிஸ்புல்லா தாக்கியதால் அவை தீக்கிரையாகி பல செட்டில்மெண்ட் பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு இருளில் மூழ்கியுள்ளன. அதே நேரம் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா, ஹமாஸ் ராணுவ நிலைகளை குறிவைத்து இஸ்ரேல் தனது தாக்குதல்களை தீவிரப்படுத்தி வருகிறது.